எங்களோட இறை சக்தி எப்படின்னா எங்களுக்கு கிடைச்சிருக்கிற பொக்கிஷம் தான் நான் சொல்வேன்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஆன்மா நினைக்கிறது செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து பிரெயினுக்கு. பேய் பிடிச்சிருக்கான் என்ன செய்யறானாக்கா, ஒரு பாறையை நகர்த்தி போடுப்பா அப்படின்னா நகர்த்தி போடும். சாயங்கால நேரத்தில் முச்சந்திக்கு பிள்ளைங்களை அனுப்பக்கூடாது, மத்தியான நேரத்தில் முச்சந்தியில் போய் விழக்கூடாது. ஒரு ஒரு மனுஷன் கண்ணாலேயே வந்து ஒரு பாறையே குறைச்சிட முடியும். எவ்வளோ அழகாக இருக்க, உங்களை பார்த்து நான் பரவாயில்லப்பா இவ்வளோ அழகாக இருக்காப்புல அப்படின்னு சொன்னாவே அடுத்த நாள் என்னாகாது, உடம்பு ஒத்துக்காது. ஆன்மாவை பாதிச்சிருக்கிற பையனுக்கு வந்து ஒரு கட்டிலானாலும் உடச்சி போடக்கூடிய ஸ்ட்ரென்த் அவனுக்கு இருக்கும். தீய கனவுகள் வரும், பாம்புகள் கொத்துற மாதிரி இருக்கும். மந்திரங்கள் படிக்கணுங்கிறத விட ஒரு ஆயத்து, சிம்பிளான ஒரு ஆயத்து இருக்குது. அந்த ஆயத்தை சும்மா பேப்பரில் ஜெராக்ஸ் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலே அந்த வீடே சேஃப்டியாக இருக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா புதுக்கோட்டை நசீம் அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸ் ரசிகர்களுக்கும் ஆன்மீக சேனலுக்கும் என் மனமார்ந்த வணக்கம். சொல்லு, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல வந்து குறிப்பா மாந்திரிகம்னா என்ன, தாந்திரிகம்னா என்ன, இதுல எந்த மாதிரியான ஆன்மீக செயல்பாடுகள்லாம் ஈடுபடப்படுறாங்க?
நம்ம மாந்திரிகங்கிறது ஒரு ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு குடும்பத்தை நம்ம வந்து இறை சக்தி கொண்டு அவங்கள வந்து காப்பாற்றப்படுறதுங்கிறது தான் மாந்திரிகம். ஓகே, தாந்திரிகம் என்ன, நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் சொல்லி கொடுப்போம் உங்களுக்கு. இந்த விஷயத்த பண்ணுங்க. இப்போ நீங்கள் சொல்வீங்க, நம்ம நான் செட்டுக்கு வந்துட்டு போனேன், வந்து போனதுலேருந்து ரொம்ப வயிறு வலிக்குது, வயிற்றால போயிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. அப்போ என்ன பண்ண சொல்லுவோன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களை நீங்களே சுற்றிக்கிட்டு ஓகே அதை நறுக்கி முச்சந்தியில் போட சொல்லுவோம். அது போட்ட உடனே உனக்கு சரியாயிரும். இதுதான் தாந்திரிகம். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செல்ஃபாக செஞ்சுக்கிறது நாங்கள் சொல்லி கொடுப்போம். ஏன்னா ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்கிறாங்கனாக்கா அது செய்யணுமா வேணாமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணணும். ஓகேவா? அவன் சொல்கிறாங்க செஞ்சால் நம்மளுக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்காம நம்ம அந்த விஷயத்த நுணுக்கமாக அவங்க சொல்கிற மாதிரி கையாண்டு போட்டோம்னாக்கா உங்களுக்கு அது தீர்வு கிடைக்கும். ஓகேவா?
கண்டிப்பா.
பெரிய விஷயம் என்னன்னா, இப்போது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறீங்க, அம்மா வண்டி கீழே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு இறைவனை நினச்சிக்கிட்டு பெற்றவங்களை நினச்சிட்டு எடுமா அப்படின்னா அது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு வண்டிக்கு ஒரு பல உசுறுகள் பலி கொடுத்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம்.
ஓகேவா? அப்போ சேஃப் ஆயிட்டிங்களா? இது தாந்திரிகமான விஷயம். ஓகே, நாங்கள் வந்து சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் தான், ஆனால் பெரிய பாதிப்புகள்லேருந்து தவிர்க்கப்படும். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அதுவும் பத்தலை எங்களுக்கு, வேறு எதனா செய்ய முடியுமா? சின்ன சின்னதாக எதனா செய்ய முடியுமா அப்படின்னா ஒரு முட்டை எடுத்துக்கலாம், ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம், அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு எரித்து செவ்வாய்க்கிழமையில சாயங்காலத்தில் குடும்பத்தையே உட்கார வச்சு எல்லாருக்கும் சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் உடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பத்தை கண்திருஷ்டி, ஓகே, பல பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுற நன்மையும் அதில் கிடச்சிரும். புரியுதுங்களா? ஓ, சிம்பிளான விஷயம். தேங்காய் முட்டை தானே அன்றாடம் வீட்டில் இருக்கும். தேங்காய் குழம்பு வாங்கிப்போம், முட்டை டெய்லி நம்ம சாப்பிட்றோம். அப்போ அது யூஸ் பண்ணி நம்ம சில பிரச்சனைகள் கிளியர் பண்ணுறோம். ஓகேங்களா? முட்டைங்கிறது கரு, அந்த கருவை கொண்டு போய் முச்சந்தில தான் பாடையை இறக்கி சுற்றுறான். ஏன் சுற்றுறான்னு சொல்லுங்க?
ம். தெரியல.
அங்கே கட்டி போடுற ஒரு சக்தி இருக்கு. ஓகே, கட்டி போடக்கூடிய ஒரு ஆற்றல் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? அதாவது சாயங்கால நேரத்தில் முச்சந்திக்கு பிள்ளைங்களை அனுப்பக்கூடாது, மத்தியான நேரத்தில் முச்சந்தியில் போய் விழக்கூடாது. புரியுதுங்களா? சில பேர் முச்சந்தியில் விழுந்து இறந்தவங்களும் இருக்காங்க, திடீர்னு இறந்துருவாங்க. ஏன்னா அதுக்கு அதுதான் காரணம், அங்கே இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் காரணம். அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாம் கொண்டு போய் அங்கே போடுவோம். மற்றவங்களோட பொறாம குணங்கள், கண்திருஷ்டி கோளாறுகள், தீய எண்ணங்கள், ஓகே, இல்லை மற்றவங்களால வந்து ஒரு ஒரு மனுஷன் கண்ணாலேயே வந்து ஒரு பாறையே குறைச்சிட முடியும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு கண் திருஷ்டியாலேயே நம்மளை மரணத்தை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அதனால அது நிவர்த்தி பண்ணிக்கிறது எவ்வளோ சிம்பிளான விஷயம். புரியுதுங்களா? இல்லை ராவு காலத்தில் சுற்றுங்க, ராவு காலத்தில் சுற்றுறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகே, சரி, இதுவும் முடியல. பொண்ணு கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஏன் ஆலத்தி சுற்றுறாங்க, சிவப்பு தண்ணியாக சுற்றுறாங்க? புரியுதா? மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு குங்குமம் போட்டு சுற்றுறாங்க, ஏன் சுற்றுறாங்க? அது ரத்தம் கலந்த மாதிரி இருக்குது. ஓகே, அந்த சிவப்புக்கு வந்து எல்லா ட்ரெஸ்டையும் கழிச்சு கொடு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி பண்ணுங்க. சிம்பிளான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது பெரிய விபத்துகளை தடுக்கப்படும். ஓகே, இதுதான் தாந்திரிகமான விஷயம். மாந்திரிகம்னா ஒரு மனிதன் அதை எடுத்து செய்யக்கூடியது, அதுக்கு பல வருஷங்கள் தவம் கடந்து அது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான், அவன் செய்கிறான். ஓகே, தாந்திரிகத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய அதிகாரமும் அவன் பெற்றிருப்பான். அவன் சொல்லி கொடுத்தா பலிக்கும். ஏன்னா அவன் சொல்லே பலிக்கணும் போது அவன் சொல்லி கொடுக்குற விஷயம் பலிக்காதா? பலிக்கும். அதான் இறைசம்.
பில்லி சூனியத்தை மீன் மீன் சில பேர் வந்துட்டு பில்லி எதுக்குனாலுமே pilli suniyam செய்யணும், இது சரி வரலையா இதுக்கு ஒன்று பண்ணணும் அதுக்கு ஒன்று பண்ணணும்னு பண்ணிட்டே இருப்பாங்க. இதை பின்பற்றிக்கிட்டே இருப்பாங்களா? அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏற்படும்? நல்லது நடக்குமா, இல்லை அவங்களுக்கு நல்லதே நடக்காதா? என்னதான் நடக்கும் அவங்களுக்கு?
அம்மா, இந்த பில்லி சூன்யங்கிற சில பேர் வந்து மன ரீதியாகவே அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க,
அதுக்கு அடிக்ட் ஆயிருப்பாங்கன்னு சொல்றீங்க.
அதுக்கு அடிக்டாக இருப்பாங்க. ஓகே, இப்போ ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட போகிறாங்க, மாத்திரை வாங்குறாங்க, தினமும் சாப்பிட்டா தான் தூக்கம் வரும். ஓகே, சாப்பிடலன்னா தூக்கம் வராது. சில நாள் வந்து அது பழகி போயிருச்சுன்னா என்ன அது அது சாப்பிட்டாலும் தூக்கம் வராது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாத்திரை போட்டாலும் அவனுக்கு தூக்கம் வராது,
அந்த டோஸ் உடம்புல கலந்துருச்சுன்னு அர்த்தம்.
கலந்துருச்சு. அப்போ அதுக்கு பிரயோஜனமே இல்லை. ஓகே, அந்த டோஸோட மெத்தேடு உடம்பு வந்து அது அக்செப்டட் பண்ணிக்கிச்சு. ஆமாம், எப்பவும் இது போடுறது தானே, இது போட்டால் மட்டும் நம்ம தூங்கிடணுமா? ஓகே, மனுஷனுக்கு மனம்ங்கிறது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம செய்யாத செயல்களையும் சில நேரத்தில் செய்ய வைக்கும். சில நேரத்தில் வந்து அது திருத்தக்கூடிய அமைப்புகள் வந்து அமைக்கும். சரியா? நம்ம மனசுக்கு வந்து சில காந்த சக்திகள்ங்கிறது இயற்கையாகவே இருக்கு. ஓகேங்களா? யாருக்காக இருந்தாலும் சரி. இப்போ கண்திருஷ்டினா எவ்வளோ மோசமானதுன்னு நான் சொன்னேன். அப்போ அந்த காந்தம் எங்கேருந்து உருவாகுது? நம்மளோட மைண்டு மனசுலேருந்து உருவாகுறது தான். ஐயோ எவ்வளோ அழகாக இருக்க, உங்களை பார்த்து நான் பரவாயில்லப்பா இவ்வளோ அழகாக இருக்காப்புல அப்படின்னு சொன்னாவே அடுத்த நாள் என்ன ஆகாது, உடம்பு ஒத்துக்காது. அந்த அளவுக்கு எனர்ஜி நம்ம கண்ணுலேயும் மனசுலேயும் இருக்குன்னும் போது நம்ம சிந்திக்கிற செயல்கள், மனிதன் ஒரு நல்ல சிந்தனைகள் செய்யணும். யாராக இருந்தாலும் சரி. ஓ, இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா அறிவுபூர்வமான கருத்து அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்மளுக்கு அறிவு சொல்கிறாங்களா அப்படின்னு நினச்சிக்க கூடாது. நம்ம மூதாதையர்களும் முன்னோர்களும் சித்தர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ நல்லது நினை நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? நல்லது நினச்சி பாரு நல்லதே நடக்கும், கெட்டது நினச்சி பாரு கெட்டதே நடக்கும். ஓகே, குழந்தைய சொல்லுவான் ஒரு தாய், ஏன் ஓடி போகாதடா விழுந்துருவேன் அப்படிம்பா. ஏன் சொல்கிறா? ஏன் மெதுவாக விளாடுப்பா, பார்த்து விளாடுப்பா. அந்த வார்த்தைக்கும் அந்த வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்குல்ல. விழுந்துருவேடா அப்படின்னா விழுந்துருவான். ஓகே, அதுக்கு தான் அந்த சொல்லுக்கு மாற்று கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொறுமையாக விளையாடுப்பா, பார்த்து விளையாடுப்பா. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அந்த எண்ணங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா படிக்கிற பிள்ளைக்கு மேட்ச் பண்ணி நம்ம படிக்காத பிள்ளைய என்ன சொல்லுவோம், அவன் பாரு நல்லா படிக்கிறான், நீ படிக்கவே மாட்டேங்கிற, தண்டசோறு. புரியுதா இல்லையா? அப்படி தானே சொல்லுவோம். மற்ற பிள்ளைங்க அந்த பிள்ளை பாரு படிச்சுட்டு வேலைக்கு போகிறான், நீ என்ன பண்ணுற, வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருக்க. அப்போ அவனுக்கு என்ன ஆகும்னா, நம்ம வீட்லேயே நம்ம இப்படி சொல்கிறாங்க, நம்ம உண்மையாலுமே உதவாக்கரையா, அந்த அந்த எனர்ஜி அவன் வாங்கிக்குவான். ஓகேவா? அவன் ஏதோ சாதிக்க நினச்சிருப்பான், அப்படியே ஜீரோவாக உக்காந்துருவான்.
அது செய்யக்கூடாது. ஓகேவா? நம்ம மனசுக்கு வந்து இறை சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னாக்கா அந்த இறைவன்கிட்டேருந்து கிடச்சிருக்கிறது தான் அந்த ஆன்மா. அப்போ அந்த ஆன்மா நினைக்கிறது செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து பிரெயினுக்கு இருக்கு. ஓகே, அப்போ யோசிக்கணும், நல்லது யோசிக்கணும். நம்மளால முடியும், நம்ம பிள்ளைங்கள நம்ம திருத்த முடியும், நம்மளுக்கு நாளைக்கு இந்த பணம் தேவை, இறைவன்கிட்ட கேட்போம், முயற்சி பண்ணுவோம். கேட்கறது மட்டும் இல்லை, அதுக்கு என்ன வழி, நல்வழியில் முயற்சி பண்ணுவோம், கிடைக்கும். ஓகே, என்கிட்ட ஒரு பையன் கால் பண்ணி எனக்கு வேலையே கிடைக்கலம்மா, நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன். நான் சொன்னேன், டென்ஷன் ஆகாத, நீ ஒரு வாரத்துக்கு அமைதியாக நான் கொடுக்கக்கூடாது படி, நீ இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணு, பாஸ் ஆகிடும். ரெண்டே நாளில் வந்து அமைதியாக அவன் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு படித்தான். நாலாவது நாள் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணி பாஸ் ஆகி வேலையை வாங்கிட்டு வந்துட்டான். ஃபோன் பண்ணி அம்மா வேலை கிடச்சிச்சு. புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்குது. அப்போது நம்ம மனோசக்தியை வந்து இறை சக்தியோட பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி பண்ணி நல்ல செயல்கள், நல்ல சிந்தனைகள். ஓகே, நம்மளுக்கு செய்வினை யாரோ செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னா செஞ்சுட்டாங்க தான். ஓகே, இல்லை எனக்கு இது செய்யலை, இதுலேருந்து நான் விடப்பட முடியும், என் குடும்பத்தை மீட்டெடுக்க முடியும், ஓகேவா அப்படின்னு நம்ம மனசார நம்பி நம்ம மீட்டு எடுத்தால் மட்டும்தான் அதுலேருந்து மீண்டு வர முடியும். அது இல்லைன்றது புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இல்லை அவங்க எத்தனை மாந்திரிகர்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு என்ன ஆகாது, குணமாகாது. எங்கே இருக்காது, அவன் மனசுக்குள்ள உடம்புல இருக்கு. அப்புறம் அவன் எப்படி குணமாகும்? ஓகே, அவனோட செயல்பாடுகள் மாறல, அவனோட ஆக்டிவிட்டிஸ் மாறல, அப்புறம் எப்படி அது மாறும்? மாறாது. அவனுக்கு அது இல்லைன்னு புரிய வைக்கிறதுக்கு அந்த மனோரீதியான ஒரு முயற்சிகள் நம்மளுக்கு அவனுக்கு கொடுத்தா மட்டும்தான் அது மீண்டெடுக்க முடியும். ஓகேவா? ஒரு பையன் வந்து மனோரீதியான பாதிக்கப்பட்டிருக்கான், இன்னொரு பையன் வந்து ஆன்மா தொந்தரவால் பாதிக்கப்பட்டிருக்கான். இவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? இவன் செய்யக்கூடிய செயல்களை அவன் செய்ய மாட்டான். ஓகே, பேய் பிடிச்சிருக்கான் என்ன செய்யறான்னாக்கா, ஒரு பாறையை நகர்த்தி போடுப்பா அப்படின்னா நகர்த்தி போடுவான். ஆன்மா தொந்தரவால ப இப்போ மன மனசால, அதான் மனோ நோயால பாதிக்கப்பட்டிருக்கவங்க அது செய்ய முடியுமானா செய்ய முடியாது. அவன் சும்மா நடிக்க தான் செய்வான். புரியுதுங்களா? மற்றவங்கள பயன்படுத்துகிற மாதிரி அவனுக்கு நடிக்க தான் செய்ய முடியுமே தவிர்த்து அந்த செயல்களை அவன் செய்ய மாட்டான். ஆன்மாக்கால் நீ உண்மையாலுமே ஆன்மாவை பாதிச்சிருக்கிற பையனுக்கு வந்து ஒரு கட்டிலானாலும் உடச்சி போடக்கூடிய ஸ்ட்ரென்த் அவனுக்கு இருக்கும், நான் பார்த்துருக்கேன். ஓகே, இது ரெண்டு வித்தியாசம் வச்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவன் ஆன்மானால பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லை உண்மையாலுமே நண்பர்களால் மனோநோயால் பாதிக்கப்பட்டிருக்கானா. சரியா? என்கிட்ட ரெண்டு கிளைண்ட் வந்தாங்க. என்னென்னா, வீட்டில் இருந்தால் அந்த பையன் நல்லா சூப்பராக படிக்கிறான், நல்லா மார்க் எடுக்கிறான். ஸ்கூலுக்கு போனால் படிக்கவும் மாட்டான், உம்முன்னு இருப்பான். ஏன்னா நல்லா படிக்காத பிள்ளைங்க எல்லாம் இவனை டார்ச்சர் பண்ணி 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 அவன் மழுகி போயிட்டான்.
அவனுக்கு அங்கே போனாவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பய உணர்ச்சி வந்துடுது. அவங்களெல்லாம் பார்த்தாலே இவனுக்கு பயமாக இருக்குது. அப்போ அங்கே படிப்பை மறந்து போயிடறான். வீட்டில் இருந்தால் நல்லா படிக்கிறான், புரியுதுங்களா? அப்போ நான் என்ன சொன்னேன், வீட்டில் இருந்தால் படிக்கிறான்ல, வீட்லேயே படிக்க சொல்லுங்கள். ஓகே, அந்த சூழ்நிலைகள் மாறட்டும். இவன் இங்கேயே படிக்கிறான்னா எக்ஸாம் எழுதுகிற டைம் மட்டும் அனுப்புங்க, எக்ஸாம் எழுதிட்டோம். படிக்கிற பிள்ளைங்க நீங்கள் அங்கே படிக்கலை, சும்மா அந்த சூழ்நிலைக்கு செட் ஆகணும்னு கொண்டு போய் விட்டாக்கா அவனுக்கு அங்கே இருக்கிற பசங்க பண்ணுற தொந்தரவால அவனுக்கு எல்லாமே மறந்து போகுது. ஓகே, அவனை வித்தியாசமான வார்த்தைகளால் திட்டுறது, அவனை டார்ச்சர் பண்ணுறது, அப்போ அதை எல்லாமே அவனுக்கு அவங்க சொல்கிறது தான் அக்செப்டட் பண்ணிக்கிறானே தவிர்த்து அவனுக்கு அந்த தைரியம் வரல, நம்மளால் செய்ய முடியுங்கிற தைரியம் வரல, அவன் மறந்து போயிடுச்சுல்ல. அதனால இந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, நம்ம அதை மாற்றி பார்க்கறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். மனசுங்கிறது வந்து கடல் மாதிரி, நம்ம முயற்சி பண்ணோம்னா எது வேணாலும் சாதிக்கலாம்.
பில்லி சூனியத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு வந்து pilli suniyam செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த pilli suniyam செய் செஞ்சு தெரிஞ்ச உடனே அவங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
நல்ல விஷயம். அவங்க அது தெரிஞ்சிருச்சு, நம்மளுக்கு ஏதோ எஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அதிகமாக போகணும் பொதுவாகவே.
ஓ,
ஓகே, அது இல்லை எனக்கு போகவே முடியல அப்படின்னா அவங்களுக்கு அது ஓவர் ஆக்டிவேஷன் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். கம்பல்சரி போய்கிட்டே இருக்கலாம், அவனுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, போய் விளக்கு போடணும் சுற்றணுங்கிறதெல்லாம் இல்லை, நீ அந்த இடத்துக்கு போய்கிட்டே இரு,
அவ்வளோ பவர் இருக்கா ஆஞ்சநேயருக்கு வந்து பில்லி சூனியத்தை தடுக்கிற அளவுக்கு அவ்வளோ பவர் இருக்கா?
சரி போயிட்டே இருக்கலாம். இப்போ எங்கள் இதில் என்ன சொல்லுவோம், நாங்கள் குரானின் ரீதியாக சில ஆயத்துகள் படிப்போம். சூரத்துல் பக்ரா படிப்போம், யாசின் படிப்போம், சரிங்களா, ஆயத்துல் குர்சி படிப்போம். இந்த ஆயத்துகள் எல்லாமே குரானில் இருக்குது. அது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நாங்கள் அது முறையாகவே சொல்லி கொடுப்போம். அவங்க அதை படிச்சுக்கிட்டு வந்தாவே அவங்ககிட்ட இருந்து அது ஓடி போயிடும், கிளியர் ஆயிடும்.
ஓ,
ஓகேங்களா? சரி, நம்ம வித்தியாசமான முறைகளில் நம்ம அதை விரட்டணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்மளை மாதிரி ஆட்களில் சீக்கிரமாக சீக்கிரத்தில் பார்க்குறது நல்லது. பார்க்க விடாது. தீய கனவுகள் வரும், பாம்புகள் கொத்துற மாதிரி இருக்கும், ஆனால் கொத்தாது. ஓகே, ஆமாம், பயமாக இருக்கும்.
கனவுல வந்து பயங்காட்டும்னு சொல்றீங்களா?
சரியா, நம்ம எங்கேயோ போய் பள்ளத்தில் விழுகிற மாதிரி இருக்கும், விபத்துகள் நடக்கிற மாதிரி கனவுகள் வரும். இதெல்லாம் வருதுனாவே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான், ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி வருது.
ஓகே, சின்ன சின்ன ரத்த காயங்கள் படுறது, வீட்டில் தேவையில்லாமல் ரத்தம் பட்டுட்டே இருக்கும். ஓகே, அந்த மாதிரி படும்போதே அவங்க அலர்ட் ஆகிக்கிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது நல்லதுதான்.
இப்போ நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் சொன்னனால இதை நான் கேட்குறேன். சில பேருக்கு டெய்லி நெகட்டிவ், டெய்லி அடிபட்டுட்டே இருக்கும், எது பண்ணினாலும் தடங்களாகவே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறவங்க என்ன விஷயத்தை பின்பற்றணும்? இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அவங்க என்ன விஷயத்தை பின்பற்றணும்?
வந்து என்ன சொல்வேன்னா, அவங்க பர்த் வைஸ் வச்சு கிரகங்களால் பாதிக்கப்பட்ட மாற்றங்கள் நடக்கிறதுனாலையும் அவங்களுக்கு அது நடக்கும். அது தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கோயிலுக்கும் வந்து சிறப்பாக வந்து போகிறது நல்லதாக இருக்கும். அவங்க என்ன மந்திரங்களை எடுத்து படிக்கலாம், என்ன மாதிரி மந்திரங்கள் வந்து ஜபிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபிக்கலாம். ஓகே, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். ஓகே, கால பைரவர் வழிபாடு பண்ணலாம். காளி பைரவர் கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்தாலே போதும்.
ஸோ எந்த மதத்தவராக இருந்தாலும் இதை பின்பற்றலாமா? ஒரு முஸ்லீமாக இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு, அவங்க இதெல்லாம் படிக்கலாம்.
அது நான் அவங்களுக்கு நான் வேறு சொல்லித்தரேன்னு சொல்லி அவங்க நம்ம கால் பண்ணி கேட்கும் போது நான் அவங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? அவங்களுக்குன்னு சிறப்பான என்னென்னா, எங்களுதுல வந்து மந்திரங்கள் படிக்கணுங்கிறத விட ஒரு ஆயத்து, சிம்பிளான ஒரு ஆயத்து இருக்குது. அந்த ஆயத்தை சும்மா பேப்பரில் ஜெராக்ஸ் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலே அந்த வீடே சேஃப்டியாக இருக்கும். தலைவர் பாக்கெட்டில் அது இருந்தாலே, இல்லை டோரில் ஒட்டினாலே அந்த வீடே வந்து பிரகாசமாக மற்ற எனர்ஜிலேருந்து சேர்த்துக்காமல் அது ப்ரொடெக்டிவாக இருக்கும். அந்த அளவுக்கு பவர் இருக்கும். ஓகே, அதனால் எங்களோட இறை சக்தி எப்படின்னா, ஒரு எங்களுக்கு கிடச்சிருக்கிற பொக்கிஷம் தான் நான் சொல்வேன். ஓகே, நீ இருந்த இடத்துலையே நீ வந்து கைகால் முகம் கழுவிக்கிட்டு ஒரு பத்தி ஏற்றி வச்சுட்டு அந்த ஆயத்தை ஒரு நூறு தடவை படிச்சேன்னாவே உனக்கு உன் குடும்பத்தையே நான் ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு ப்ரொவை கிடைக்கிது எங்களுக்கு. ஓகேவா? அதான் அவ்வளோ பெரிய விஷயம்.
சரி, கண் திருஷ்டியை தடுக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பின்பற்றணும்?
கண்திருஷ்டி வந்து ம மனிதனுக்கு சர்வசாதாரணமாகவே கண்திருஷ்டி நடக்கும். ஓகே, அப்படி நடந்திருக்கு எனக்கு வந்து எங்கள் வீட்டில் கண்திருஷ்டி அதிகமாகவே இருக்குன்னா தயவு செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் ராவு காலத்துலேயோ இல்லை சாயங்கால நேரத்துலேயோ குடும்பத்தை வச்சு தேங்காய், எலுமிச்சம்பழம், முட்டை, பத்தி அதை அது மேலே வந்து சூடத்தை பற்ற வச்சுட்டு எல்லார்கிட்டையும் எல்லாரையும் தலையிலையும் சுற்றி கொண்டு போய் உடைக்கிறது நல்லதாக இருக்கும். உடச்சிட்டு வந்த பிறகு எல்லோரும் கை கால் கழுவி சுத்தபத்தமாக இருக்க வேண்டியதான். தண்ணியில் என்னன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு வீடு சுற்றிலும் தெளித்து விடுறது நம்ம கண்திருஷ்டிலேருந்து பாதுகாத்துக்கணும்.
இதுக்கு ஏதாவது நாள் கிழமைகள் இருக்கா?
செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம்.
ஸோ கண் திருஷ்டி எடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும்.
செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம். அமாவாசையில் பண்ணுறது நல்லதாக இருக்கும்.
ஓகே, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.